तस्माच्छास्त्रं प्रमाणं ते कार्याकार्यव्यवस्थितौ ज्ञात्वा शास्त्रविधानोक्तं कर्म कर्तुमिहार्हसि।
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. குரு அருளும் திருஅருளும் நிறைந்து நிற்கும் அனைத்து ஜோதிட ஆஸ்திக பெருமக்களுக்கும் திருச்செல்வங்களுக்கும் என் பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடராவது சுலபமா என்று கேட்டால் இல்லை என்றே சொல்ல வேண்டும். ஏனெனில் அநேக விதமான கேள்விகளுக்கு நாம் பதில் சொல்லி ஆக வேண்டும். எப்படியெல்லாம் கேள்வி வரும் என்று யாருக்கும் தெரியாது. என் குழந்தை செல்வம் நன்றாக படித்து முன்னேறுமா என்ற கேள்வி எழலாம். அதே போன்று எனக்கு நல்ல குழந்தை பிறக்குமா என்றதான கேள்வி எழலாம். ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்ற கேள்வி எழலாம். அதே போன்று எனக்கு தீர்த்த ஸ்நானம் பண்ணுவதற்கு, அதாவது காஷி, கயை, விருந்தாவனம் போன்ற தீர்த்த ஸ்தானங்களுக்கு சென்று என் முதியோர்களுக்கு என் பரம்பரையை வாழ்த்த முடியுமா என்று கேட்கலாம். என் குழந்தைக்கு மனநலம் சரியில்லை, மனநலம் சரியில்லை, அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி எழலாம். அதே போன்று என் குழந்தை ஒரு யானையுடன் இருக்குமா இருக்கிற மாதிரியுள்ள கனவை கண்டேன், அதற்கு நான் ஏதாவது ஏதேனும் பரிகாரங்கள் உண்டா என்று கேட்கலாம். ஒரு குருவை நாடி செல்லிக்கொண்டு சென்று கொண்டிருக்கின்றேன், நல்ல குருவை எனக்கு கிடைக்குமா, நல்ல குரு உபதேசம் கிடைக்குமா என்றதான கேள்வி கேட்கலாம். இந்த கேள்வி என்று இல்லை. அதே போன்று பிறந்த நாள் கொண்டாடுவதற்கு நல்ல நாள் தேவைப்படுகிறது. எந்த நாளைக்கு வந்து நல்ல நேரமாக இருக்கின்றது, இப்போ பிறந்தநாள் கொண்டாடும் போது ஏதேனும் தடைகள் ஏதேது இருக்கா என்பது. அதே போன்று நிறைய சத்ருபாதைகள் அதிகமாக இருக்கின்றது. சத்ருக்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கார்கள். அண்டு நம் பக்கத்தில் இருக்கக்கூடியதான வீட்டுக்காரர்கள் எல்லாம் நமக்கு சத்ருக்களாகவே இருக்கின்றார்கள். அதுவல்ல பந்து ஜனங்கள் எல்லாம் அனுகூல சத்ருவாக இருக்கிறார்கள். அதே போன்று தொழில் பிரச்சனைகள் இருக்கின்றது. அதற்கெல்லாம் என்னென்ன பரிகார காரியங்கள் செய்ய வேண்டும், மாந்திரிகம் பண்ண வேண்டுமா, தாந்திரிகம் பண்ண வேண்டுமா, பூஜை பண்ண வேண்டுமா, வைதிகம் பண்ண வேண்டுமா என்றதான கேள்விகள் எல்லாம் எல்லாம். கோயிலுக்கு செல்ல இருக்கின்றோம், என்ற நாளைக்கு கோயிலுக்கு சென்றால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், எந்தெந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும், இப்போது என்ன தசை நடக்கிறது, என்ன புக்தி நடக்கின்றது என்ற கேள்வி வரலாம். அதே போன்று என் மகனுக்கு கல்யாணம் தடைபட்டு கொண்டே இருக்கின்றது, அதற்கு உகந்ததான பரிகாரங்களை சொல்ல முடியுமா? ஏன் இப்படி த தடைக்கு மேலே தடை வந்து கொண்டே இருக்கின்றது? எந்த பொண்ணுக்கும் என் மகனை பிடிக்க மாட்டேன்றது, பிடி பிடிக்கவே மாட்டேன் என்கின்றது. இல்லை, நான் பார்த்து செய்யக்கொண்டதான பொண்ணை இவருக்கு பிடிக்க மாட்டேங்கின்றது. அதுபோன்று கல்யாண தடைகள் அநேகமாக இருக்கின்றது. அது அது மட்டுமில்லை, பலவிதமான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கேன். அண்டு நிறைய சொத்து சுகங்கள் இருக்குது, ஆனால் வந்து எதுவுமே விற்று போக மாட்டேங்கின்றது. லிக்விடிட்டி என்று கூறுவார்கள். அண்டு கையில் பணம் சேர மாட்டேங்கின்றது. சொத்து வந்து ஒரு மூ மூணு கோடிக்கு சேருகின்றது, ஆனால் வந்து பணமாக கையில் ஒன்றுமே இல்லை. நான் வந்து பிரஷ்னம் பார்த்தேன். பிரஷ்னம் பார்த்தபோது உங்கள் குலதெய்வத்தை கும்பிடுங்கள் என்று சொன்னார்கள். அந்த குலதெய்வம் யார் என்று எனக்கு இன்னும் தெரியாது. எப்படி நான் வந்து பிரஷ்னம் பார்த்து என் குலதெய்வத்தை கண்டுபிடிப்பது? குலதெய்வத்தை கும்பிட்டால் எனக்கு நன்மை நடக்குமா? அதே போன்று நான் எந்த தெய்வத்தை தினசரி பிரார்த்திக்க வேண்டும், எந்த தெய்வத்தை நான் கும்பிட வேண்டும், எந்த தெய்வத்துக்கு நான் வழிபாடு செய்ய வேண்டும், அதே போன்று என்னென்ன பிரார்த்தனைகள் வந்து எந்த விஷயத்துலையுமே நம்ம ஆத்மார்த்தமான பிரார்த்தனைகள் வலிமை தரும் இல்லையா? மனையேவ மனுஷானாம் காரணம் பந்த மோட்சயோகோ என்று கூறுகிறது. மனசை ஒருமுகப்படுத்துவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அதே போன்று பலவிதமான பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருக்கேன், என் மனசை ஒருமுகப்படுத்த வேண்டும். அதே போன்று எனக்கு கல்யாணமாகி பல வருடங்கள் ஆகிவிட்டது, எனக்கு நல்ல குழந்தை பெறுவதற்கு ஏன் தடையாக இருக்கின்றது? என் ஜாதகத்தில் தடையா, இல்லை என் மனைவி ஜாதகத்தில் தடையா? இதையெல்லாம் தெரி தெரிவதற்காக நான் வந்துள்ளேன். அதே போன்றுதான் பலவிதமான கேள்விகள். என் மனசில் வந்து குடும்பம் நன்றாக இருக்கின்றது, ஆனால் வந்து குதூகலமாக இல்லை, மன நிம்மதி கம்மியாக இருக்குது, குடும்பத்தில் கலகங்கள் உருவாகின்றது. யாரோ ஒருத்தர் சுந்தரகாண்டம் படியுங்கள் என்று சொன்னார்கள். சுந்தரகாண்டம் எப்படி படிக்க வேண்டும்? தமிழில் படிக்க வேண்டுமா, இல்லை மலையாளத்தில் படிக்க வேண்டுமா, இல்லை வந்து வடமொழியிலேயே படிக்க வேண்டுமா? நான் கார் வாங்கலாம் என்று நினைக்கிறேன், எனக்கு காரு வாங்க என்றைக்கு நல்ல நாள், எனக்கு காரு வாங்க முடியுமா? அதே போன்று ஒரு பரீட்சை எழுதுவதற்காக செல்லவிருக்கின்றேன், எனக்கு அந்த பரீட்சையில் வெற்றி வாகை சூடுவதற்கு ஏதேனும் உபாயங்கள் இருக்கின்றதா? இதே இது மட்டும் இல்லை, ஒரு கொஸ்டின் இல்லை. அது மாதிரி பெண்மை சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கின்றது. என்ன செய்யணும் என்று தெரியாமையே இருந்து கொண்டிருக்கிறோம். அதனால் இந்த இந்த இளம் வயதில் வரக்கூடியதான பிரச்சனைகள், இன்ஃபேச்சுரேஷன், காதல், காதல் வசப்படல், காதல் தோல்வி, இதை பற்றியெல்லாம் எனக்கு தெரிய வேண்டியிருக்கின்றது. அது மட்டும் இல்லை, நான் வந்து ரொம்ப நாளாக ஒரு பொண்ணை ஆசைப்பட்டு கொண்டே இருக்கின்றேன். ஆனால் வந்து அந்த பொண்ணு வந்து கை கூடாமலே இருந்துட்டு இருக்கார்கள். அவன் வந்து எனக்கு க கைகூடி வருமா? மட்டுமில்லை, எனக்கு நிறைய குழந்தைகள் பெறுவதற்கான ஆசைகள் இருக்கின்றது. இருந்தாலும் வந்து என் குழந்தை பிறந்த குழந்தையில மூணு குழந்தைகள் திடீரென்று இறந்து போய்விட்டது. அதற்கு காரணம் என்ன? ஐயப்ப சுவாமியை தரிசனம் பண்ணணும் என்று நினைக்கின்றேன். அது கண்டகமது கடந்திடால் கானனவாசனே நமிக்கணம் கடினமாம் துக்கமென்னாகில் கனியணம் மாருதி நிர்ணயம் என்று சொல்கிறார்கள். கண்டகசனி ஓடிக்கொண்டிருக்கின்றது. எனவே இந்த ஐயப்ப சுவாமியை பஜிப்பதற்கு உள்ள உபாயங்களை சொல்லுங்கள். கோயில் தரிசனம் பண்ணணும் என்று சொன்னார்கள். எந்த கோயிலுக்கு நான் இந்த தசாகாலம் நடந்து கொண்டிருக்கின்றது, கேது தசை ஆரம்பமாக போகின்றது. எனவே நீங்கள் வந்து நிறைய தெய்வீக காரியங்களை செய்ய வேண்டும். பில்கிரிமேஜ், தீர்த்தாடனம் என்றெல்லாம் கூறுவார்கள் இல்லையா, அதே போன்று செல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். எந்த கோவிலுக்கு ஆദ്യமாக செல்ல வேண்டும்? இதுபோன்று அநேக விதமான கேள்விக்கு மேலே கேள்விக்கு மேலே கேள்விக்கு மேலே கேள்வி வந்து கொண்டே தான் இருக்கும். இந்த கேள்விகளை எல்லாம் எളുப்பமாக சுலபமாக கையாளுவது ஒரு ஜோதிடருக்கு முடியணும் என்றால் அவருக்கு கண்டிப்பாக குருவருளும் திருவருளும் தேவை. நான் விதை போடலாம் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் நாம் எல்லாமே நம் தேசம் பூராவே, பாரத தேசம் பூராவே இந்த பூமியை நம்பி வாழக்கூன்றவர்கள். ஏனென்றால் அறுவடை பண்ண வேண்டும், கிருஷி பண்ண வேண்டும், தனதானியங்களை விளைவிக்க வேண்டும். மும்மாறி பொழியுமா, என்றைய தினம் நாம் வந்து இந்த விதையை விதைக்க வேண்டும் என்ற கேள்விகள். அதே போன்று என் குழந்தைக்கு உபநயனம் பண்ணுவதற்கு விரும்புகின்றேன், என்றைய தினம் உபநயனத்துக்கு சிறந்ததாக இருக்கும். உத்தராயண காலத்தில் பண்ண வேண்டும் என்று சொல்லுகிறார்களே, உத்தராயணம் அப்படி என்றால் என்ன, தட்சிணாயனம் என்றால் என்ன, எந்த மாதத்தில் சிறந்த மாதமாக இருக்கும் என் குழந்தைக்கு பூணல் போடுவதற்கு, கல்யாணத்திற்கு முகூர்த்தங்கள் ஒன்றுமே சரியாக அமைய மாட்டேன் என்கின்றது, குரு மூடமாக இருக்கின்றார்கள், சுக்கிரன் மூடமாக இருக்கின்றார் என்றெல்லாம் கூறுகிறார்கள். இந்த குரு மூடம் சுக்கிரமூடம் இந்த காலத்தில் வந்து கல்யாணம் பண்ணினால் எப்படி கல்யாண வாழ்க்கை அமையும், எந்த தடை வரும்? நான் வந்து பெரியவர் ஒருத்தரை பார்ப்பதற்காக செல்ல இருக்கின்றேன், அந்த பெரியவரின் தரிசனம் சுலபமாக கிடைக்குமா, அவரின் அனுகூலங்கள் கிடைத்து எனக்கு பதவி உயர்வு கிடைக்குமா? அதே போன்று நான் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான மீட்டிங்குக்கு அட்டன் பண்ணுவதற்காக இருக்கின்றேன். அந்த மீட்டிங் வந்து பார்த்தோம்னா குரூப் டிஸ்கஷன் என்று கூறுவார்கள். அந்த குரூப் டிஸ்கஷனில் எனக்கு வெற்றி கிடைக்குமா? நான் வந்து நவரத்தின மோதிரம் போடுங்க அப்படி என்று ஜோதிடர் சொன்னார். அதனால் எந்த கல்லை நான் சிறப்பாக தேர்ந்தெடுக்க வேண்டும்? ஏனெனில் ஒன்பது கல்லும் போடுவதற்கு இக்காலத்தில் பார்த்தோம்னா நல்ல நல்ல ஒரு கணிசமான அமௌண்ட்டு செலவாகிவிடும். ஏனெனில் நம்ம மற்ற எட்டு கல்லு கல்லுகளுக்கு இருக்கின்ற ஒற்றை விலை அந்த டைமண்டுக்கு கொடுக்க வேண்டும், வஜ்ரம் என்று கூறுவார்கள். அது சுக்கிரனின் கல்லை போடுவதற்கு யோகம் இருந்தால் மட்டுமே நவரத்ன கல்லை போடலாம் என்று சாஸ்திரம் கூறுகிறது என்று சொன்னார்கள். ஏன் நவரத்ன மோதிரம் போட முடியுமா? எனக்கு வந்து குலதெய்வமாக வந்து அம்பாள் இருக்கின்றார்கள் என்று சொன்னார்கள். நான் அறுபதாவது பிறந்த நாளை திருக்கடையூரில் வைத்து செய்யலாம் என்று நினைக்கின்றேன். அது நான் நினைத்தபடி கைகூடுமா? பந்து ஜனங்களின் அனுகூலங்கள் உருவாகுமா? நான் வந்து மன நிம்மதி பெறுவதற்காக என்னென்ன செய்ய வேண்டும்? வயதாகிவிட்டது, இருந்தாலும் கடமைகள் இனியும் இருக்கின்றது. எனவே நான் என்ன செய்ய வேண்டும்? அதே போன்று குருவாயூரப்பனை பிரார்த்தனை செய்யுங்கள், கிருஷ்ணனை பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொன்னார்கள். ராதாகிருஷ்ணனை பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொன்னார்கள். ஏன் கிருஷ்ணனை நான் இப்போது பிரார்த்தனை செய்ய வேண்டும்? எனக்கு புத தசையாக ஓடிக்கொண்டிருக்கின்றது இல்லையே, அப்படியானால் எனக்கு குரு தசையிலே ஓடுகின்றது, நான் தட்சிணாமூர்த்தியை இல்லையா கும்பிட வேண்டும்? அதே போன்று முருகப்பெருமானை கனவில் பார்த்தேன். என் முருகப்பெருமான் என்னிடம் வந்து என்ன மகனே சௌக்கியமா என்று கேட்டார். அதற்கு அந்த கனவுக்கு என்ன பலன் என்பதை நீங்கள் கூறுங்கள். இல்லை எங்கள் தாத்தா காலத்தில் வந்து இந்த தைப்பூச நேரங்களில் காவடி எடுக்கின்றதான ஒரு வழக்க வழக்க வழக்கங்கள் இருந்தது. அதை நான் விட்டு போச்சு. அதனால முருகன் எடுத்து கூறுகிறார்களா, இல்லை வந்து ஏதேனும் கடவுள் தடை இருக்கின்றதா? இது போன்று அநேக விதமான அந்த சஹயஜ்ஞா பிரஜா சிருஷ்டுவா புரோவாஜ பிரஜாபதிஹி அனேன பிரசவித்யுஷ்வா ஏஷவோத்திஷ்ட காமதுகு என்று சொன்னார்கள். கேள்விகளுக்கெல்லாம் கேள்விகளுக்கெல்லாம் பதில் கூறுகின்ற ஒரு நிலையில ஜோதிடர்கள் இருக்கார்கள். எனவே அனைத்து விதமான கேள்விகளுக்கும் எனக்கு என்ன குழந்தை பிறக்கும், ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, அதே போன்று என் குழந்தை நன்றாக பாடுகிறார்கள், அவர்களுக்கு மேதையாக முடியுமா, பாட்டிலையா இல்லை வந்து டான்ஸ்லையா, எதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டும், இது போன்ற கேள்விகள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கும். அதற்கு ஜோதிடத்தை நன்றாக கற்றுக்க வேண்டும். கற்க கசடர கற்றவை கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று திருவள்ளுவர் பெருமாள் கூறினார். நமக்கு குரு அருள் நன்றாக அமைந்தால் குருபியஷ்ட கிரகேபியஷ்ட மயா பத்தோயமஞ்சலிஹி பிரசன்ன மனசாம்ஸ்தேமே சத்யாம் குர்வந்து பாரதி என்று கூறுகிறது. குரு குரு வணக்கத்தை செய்து கொண்டு கிரக தேவதைகளை வணங்கி கொண்டு நான் ஆரம்பிக்க கொண்டதான இந்த ஜோதிடத்தை சத்தியமாக செய்ய வேண்டும் என்பது இந்த சரஸ்வதி தேவியின் கடமை என்று சொல்லி ஆரம்பிக்க கொண்டதான ஜோதிட சொல்லு கண்டிப்பாக சுபமாக அமையும். உங்களுக்கு எல்லோருக்கும் குருவருள் கிடைக்கட்டும், திருவருள் கிடைக்கட்டும், உங்க சொல்லும் அனுகூலமாக அமையட்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.